எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னையில் இருக்கிற திருவேற்காடு மாரியம்மன் கோயில். இந்த திருவேற்காடு மாரியம்மன் கோயில் தெய்வீக மூலிகைகள் வேர்கள் நிறைந்த வனம் என்பதாலேயே இந்த திருவேற்காடு என்று பொருள். அது மட்டும் இல்லாமங்க திருவேற்காட்டில் அமைந்துள்ள முருகப்பெருமான் வந்து இங்கே வந்து அன்னையிடம் வேல் பெற்றதாக வரலாறுங்க. அது மட்டும் இல்லாமங்க சூரியனுக்கே இந்த அம்மா குறி சொன்னதாகவும் சூரியன் கேட்கல அப்படின்னது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிற ஒரு வரலாறும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன் சிறப்பு நாளாக ஞாயிற்றுக்கிழமையை கடைப்பிடிக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் தினசரி அன்னதானம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய குளம் இருக்குதுங்க. அதாவது இந்த குளத்துல குளிச்சுட்டு போனால் அவ்வளோ ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சென்னை வந்தீங்கன்னா, அதாவது ஆன்மீக ஸ்தலம் போயிட்டு வர்றவங்களுக்கு இந்த கோயில் மன நிறைவை தரும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க, நல்லது நடக்கும். மீண்டும் இதுபோல் ஆன்மீக ஸ்தலத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.